சொல்றத கேளு இனியா. பாப்பா கூட எவ்வளோ அழகா கிளம்பிட்டா பாரு. நீ ஏன் இப்படி அடம் புடிச்சிட்டு இருக்க? சொல்ற பேச்சு கேட்க மாட்டியா இனியா? அப்பா உன்கிட்ட அழகா தானே எடுத்து சொல்றேன், கேளுடா தங்கம். டைம் ஆயிடுச்சுடா, வாங்க போகலாம்.
நான் வரேன்ப்பா. ஆனா இந்த புது ட்ரெஸ் தான் போடுவேன். ஸ்கூல் யூனிஃபார்ம் எனக்கு வேண்டாம். இந்த புது ட்ரெஸ் தான் எனக்கு வேணும். நான் ஸ்கூல் ஆனா வரேன் தானே சொல்றேன். நீங்க ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஸ்கூலுக்கு இந்த ட்ரெஸ் போடக்கூடாதுடா. பர்த்டேனா போடலாம், ஏதாவது ஃபங்க்ஷன்னா போடலாம். சும்மா சாதாரண நாள்லலாம் யூனிஃபார்ம் தாண்டா போடணும். அப்பா சொல்றத கேட்கவே மாட்டியா? சொல்றத கேளுடா தங்கம், யூனிஃபார்ம் தாண்டா போடணும். போட்டு விடவா? அப்பாவே போட்டு விடுவா. அம்மா வேணாம், அம்மா கூட காவிட்டுடலாம். அப்பாவே உனக்கு போட்டு விட்றேன், ஓகேவா? யூனிஃபார்ம் அப்பா எடுத்துட்டு வரவா? சொல்லுடா, சொல்லு. அப்பா போகும்போது உனக்கு சாக்லேட்லாம் வாங்கி தருவேன்.
எனக்கு வேணாம்ப்பா. எனக்கு Dress தான் வேணும். இந்த சட்டை தான் வேணும். அழகா இருக்குல்ல ரெட் கலரு. சாக்லேட் வேண்டாம்.
சப்பா, இதெல்லாம் பிள்ளை, அதெல்லாம் என்னதான் பிள்ளைகளோ தெரியல. எவ்வளோ சொல்லு அடிச்சா கூட ஏன்னு அழுதுட்டு எனக்கு இதுதான் வேணுங்குது. இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல.
சத்யா, பேசாம இருக்க மாட்டா? சும்மா இரு. பிள்ளை சும்மா திட்டிட்டு எதுக்கு இப்ப பிள்ளைய பிடிச்சு திட்டிட்டு இருக்கா? அது செல்ல குட்டி, அப்பா சொன்னா கேக்கும் கண்டிப்பா. இப்ப பாரு.
ம், அதையும் தான் நான் பார்க்குறேனே, கேட்குதா கேட்கலையான்னு.
ஏய் பாரு இனியா குட்டி, உனக்கு என்ன சாக்லேட் வேணும்? இன்னைக்கு கடைக்கு போலாமா? கடைக்கு போயிட்டு தான் நெக்ஸ்ட் ஸ்கூலுக்கு போகிறோம். ஏன்னா கடையில் நிறைய திங்ஸ்லாம் பாப்பாக்கு வாங்க வேண்டியது இருக்கு. பாப்பாக்கு என்னென்ன திங்ஸ்லாம் கடையில் வேணுமோ அப்பா வாங்கி தருவேன், ஓகேவா? ஃபர்ஸ்ட் கடைக்கு போயிட்டு நெக்ஸ்ட் ஸ்கூலுக்கு போகிறோம், ஓகேவா? போலாமா? கிளம்பலாமா?
நோ அப்பா, நீங்க நல்லா ஏமாத்துறீங்க. கடைக்கெல்லாம் நான் வர மாட்டேன். கடைக்கு போலாம், முட்டாய் வாங்கலாம் சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை மாத்தி வச்சிருவீங்க. நோ, நான் ட்ரெஸ் மாத்த மாட்டேன். இந்த சிவப்பு சட்டை தான் எனக்கு வேணும்.
<laughs> உங்களை விட உங்கள் பிள்ளை பெரிய விவரமாக இருக்கு அர்ஜுன் மாமா. கடவுளே, இப்படி இருக்கிற அந்த சுட்டி.
என்ன சத்யா, எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. இந்த ட்ரெஸ்ஸோடய கூட்டிட்டு போவா? மிஸ் ஏதாவது சொல்லுவாங்களே சத்யா, அதான் நானும் பார்த்துட்டு இருக்கேன். ரொம்ப அடம் பண்ணிட்டு இருக்கா. சரி, நானும் அடிக்கக்கூடாது, நீ தான் அடிச்சு போட்டுட்ட, நானும் அடிக்கக்கூடாது அடிக்கக்கூடாதுன்னு பொறுமையை எவ்வளோதான் பேசுறது? ஒரு பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குல்ல. பொறுமையை மீறி போயிட்டு இருக்கா. நானும் மூஞ்ச சுளிக்காம பேசிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் கேட்குறாப்புல இல்லையே.
பேசுங்க பேசுங்க, இன்னும் பேசிக்கிட்டே இருங்க. சப்புன்னு ரெண்டு அடிங்க மாமா.
ஏனா சத்யா பாவம். பாருடா, அம்மா உன்னைய அடிக்க சொல்றா. தோசை கரண்டியில கூட சூடு வைப்பாளாம். அங்க கரண்டி அடுப்புல வச்சு வச்சிருக்கலாம் பாரு. கிளம்பலாமா? எதுக்கு அம்மா கிட்ட தேவையில்லாம நம்ம சூடு வாங்கிக்கிட்டு அடி வாங்கிட்டு பேசாம நம்ம ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்றோம், நாம பாட்டுக்கு ஸ்கூலுக்கு போய்க்கிட்டே இருக்கோம். ஓகேவா? இவகிட்டலாம் அடி வாங்கணும் நமக்கு தேவை? அவங்க அம்மாக்காரிக்கிட்ட சொல்லு, வேணாம்ல. இதுலையா பாரு ஜாலியா நிக்கிறா. அவ மாதிரி நிக்கணும்ல. நாமளும் அப்படி அழுதுட்டு நின்னா மூஞ்சிலாம் நல்லாவா இருக்கு? அழகா பிரைட்டா இருக்கணும்ல மூஞ்சி. இப்படி போய் அழுது அழுது அங்க பாருடா, நல்லாவே இல்லை. பவுடர் அடிச்சதெல்லாம் கிளஞ்சிட்டு.
அப்பா, எனக்கு சிவப்பு சட்டை வேணும். இப்பவே போலாம். ஆனா எனக்கு இந்த Dress தான் நான் போட்டு வருவேன். வேற வேண்டாம், எனக்கு இதான் பிடிச்சிருக்கு.
என்ன இனி அப்படி பண்ணிட்டு இருக்கா? சொல்றதே கேட்க மாட்டியாமா? போலாமா? உனக்கு என்ன வேணுமோ அப்பா வாங்கி தரேன்னு தானே நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்பவும் கேட்க மாட்டேங்கிறா.
எனக்கு எதுவுமே வேண்டாம், எனக்கு இதுதான் வேணும்.
சத்யா முடியல சாமி, என்ன ஆளை விடு. இதுக்கு ஸ்கூலுக்கே போவேன் நான், வீட்லயே கிடக்கட்டும், நான் போறேன் என் ஆஃபீஸ்க்கு.
ஸ்கூலுக்கு போகாம அப்புறம் வீட்டில் இருந்து இங்கே என்ன செய்ய? சேட்டை பண்ணி என் உசுரை வாங்குங்க ரெண்டும். அவ்வளோ சேட்டை பண்ணுங்க, என்னால் முடியாது. ஸ்கூலில் கொண்டு விட்டுட்டு வாங்க.
ஒரு ட்ரெஸ்ஸை என்னால் மாற்ற முடியலையேம்மா, இப்படியா?
பொறுமைக்கெல்லாம் வேஸ்ட்டு, பொறுமையெல்லாம் சொல்லவே முடியாது.
சரி இரு, கோவப்பட்டுக்கா பார்க்குறேன். இனியா, அப்பா இவ்வளோ நேரம் கூலாக பேசிட்டு இருந்தேன் உன்கிட்ட. இனிமே கூலாலாம் பேச மாட்டேன். டென்ஷன் ஆயிட்டேன் அப்பா, புரிஞ்சுதா? இப்போ என்னதான் பண்ணணுன்ற நீ சொல்லு இனியா. இப்போ என்னதான் பண்ணணுன்ற? அமைதியா ஸ்கூலுக்கு கிளம்புறியா இல்லை என்ன பண்ணணும்? என்ன சொல்லு.
அப்பா, காமெடி பண்ணாதீங்க. அப்பா, காமெடி பண்ணாதீங்க, எனக்கு பயமே வரல.
என்ன காமெடி பண்றனா? இனியா, அப்பா டென்ஷன் ஆகி பேசிட்டு இருக்கேன். அடிச்சாலும் அடிச்சிருவேன். இவ்வளோ நேரம் அடிக்காம இருக்கேன். அடிச்சிட்டேன்னா உன்னால தாங்க முடியாது. காமெடி பண்றேன்றா? என்னடி சத்யா திடீர்னு காமெடி பண்றேன்னு சொல்லுது?
நீங்கள் கோவப்படுறது அந்த லட்சணத்தில் இருக்குது, அதான் அவளே காமெடி பண்ணுறீங்க அப்படின்றா.
இப்படி தானே கூட்டி போறது? ட்ரெஸ்ஸே மாத்த முடியாதா?
சரியான அழுத்தம் முடிச்சவ அவ. எனக்கு தெரியும் அவளை பற்றி.
அம்மா மாதிரி தானே இருக்கும் பிள்ளையும். அம்மாவும் நல்லவளா இருந்தா இருக்கும். அம்மாவே சரியான அழுத்தம் பிடிச்சவ.
என்ன கேட்குது கேட்குது.
கேட்டா சரி. என்னம்மா போலாமா?
போலாப்பா.
ஐயோ கடவுளே. அப்பா இதை விட ரெட் கலர் சூப்பரான கவுனா உனக்கு பர்த்டேக்கு வாங்கி தருவேன். அந்த பர்த்டேக்கு ஸ்கூலுக்கு நீ போட்டு போற, சரியா? இப்போதைக்கு இது நல்லாவே இல்லைம்மா, இதை விட சூப்பராக வாங்கி தரேன்.
இல்லப்பா, இது இதான் எனக்கு பிடிச்சிருக்கு.
இதான் பிடிச்சிருக்கா? அப்பா கோவமா ஆபீஸ் கிளம்பிடுவேன், ஸ்கூல் போக முடியாது அப்புறம் நீனு.
இல்லப்பா, இப்பவே ஸ்கூல் போலாம்.
அப்ப ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ற, யூனிஃபார்ம் போடுறியா?
ஆமாப்பா.
நகருங்களே, நகருங்க. தோசை கரண்டி எடுத்துட்டு வரேன், அப்பதான் சரி வரும்.
பாத்தியா, அம்மா உடனே தோசை கரண்டி எடுத்துட்டு வரேன்னு சொல்றா. தேவையாம்மா நமக்கு? தேவையா சொல்லு? வேணாம்ல. தோசை கரண்டியில அடி வாங்கிட்டு நம்ம அப்படி ஸ்கூல் போகணுமா சொல்லு? அப்படி ஸ்கூல் போகணுமா?
ஆ, போலாம்ப்பா. அம்மா ஒரு அடியான அடிக்கும், வாங்கிக்கிறேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னாடி ஒரு அடி தான் அடிப்பியா, வாங்கிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்குது. அட கால கொடுமை, இதுல எங்க போய் சொல்லன்னு தெரியலையே. அம்மா மா இங்க கொஞ்சம் வாயேன்.
ஏன் அம்மாச்சியை கூப்பிடுறீங்க?
நம்ம ரெண்டு பேரும் பேசி பேசி எனர்ஜியே லாஸ் ஆயிடுச்சு. அம்மாவை கூப்பிட்டா அது கொஞ்ச நேரம் இவள்கிட்ட பேசிட்டு இருக்கும்ல, அதுக்கு தான்.
பாவம் அம்மாச்சி. சரி சரி வரட்டும். என்ன ஆச்சுன்னு?
மா தயவு செஞ்சு உன் பேத்தி இங்க பாருமா, ஸ்கூல் யூனிஃபார்ம் போடவே மாட்டேங்கிறா, என்னன்னு கேளுமா. எவ்வளோ சொன்னாலும் ம்ஹும், அடிச்சு கூட போட்டா சத்யா, அப்பவும் இதை தான் போட்டு போவேன்னு நிக்குது.
ஐயே, பிள்ளைய திட்டிட்டு இருக்கீங்களா? அங்கிட்டு வாடா நீனு. தங்கமயிலு, என்னம்மா என்னது?
ஓ அப்பதா, நீ சொன்னா மட்டும் கேட்பனா? கேட்க மாட்டேன். யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன். நான் இதுதான் போட்டு போவேன். யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன்.
முதல்ல அப்பதான் சொல்றது கேளுடி, அப்புறம் பேசலாம். ஸ்கூல் போயிட்டு வந்து சாயங்காலம் நீயும் நானும் இதெல்லாவும் நம்ம கோவிலுக்கு போகணும். கோவிலுக்கு போகும்போது அப்புறம் எந்த ட்ரெஸ் போடுவ? இந்த சட்டை தானே போடணும், இந்த சட்டை தானே போடணும் நீ நேற்று சொன்ன. அப்புறம் இப்போவே நீ இப்படி போட்டுட்டு போனால் சாயங்காலம் அழுக்காக போயிடும், ஸ்கூலில் அழுக்காக்கிடுவ. எப்படி போட்டு போகிறது கோவிலுக்கு சாயங்காலம்? அப்புறம் சாயங்காலத்துக்கு போட்டு போகிறதுக்கு வேறு ட்ரெஸ் நல்லா இருக்காதுல்ல, இதானே நல்லாயிருக்கும். இப்போ ஸ்கூலுக்கு யூனிஃபார்ம் போட்டு போனா அப்படின்னா இப்போ நீ சாயங்காலம் கோவிலுக்கு இந்த சட்டை போட்டு போகலாம். இல்லை நீ யூனிஃபார்மை போடாமல் ஸ்கூலுக்கு இதை போட்டு போன அப்படின்னா சாயங்காலம் போட முடியாது. அப்புறம் பால் நல்லா இருக்காது வேறு ட்ரெஸ் போட்டால். இந்த சட்டை தான் உனக்கு நல்லா இருக்கும். கோயிலுக்கு போட்டு போகலாமா சாயங்காலம்? இப்போ யூனிஃபார்ம் போட்டு போறியா? அப்போ தான் சொல்கிறது சரியா?
அப்படியா? சாயங்காலம் கோயிலுக்கு கூட்டி போயா அப்பதான்? அப்போ சாயங்காலம் இந்த சட்டை அப்போ போட்டுக்கலாமா? ஆ சரி. அப்போ இப்போ இதை நான் காட்டிடவா? எனக்கு வேணாம், யூனிஃபார்ம் நான் போட்டு போறேன். சரி அப்பதான். ஆனா நீ ஏமாத்த கூடாது. ஆனா ஏமாத்தாம என்ன கூட்டி போகணும், சரியா? சரி அப்பதான், ஏமாத்தாம கூட்டி போவியா? இது பத்திரமா வச்சிரு, நான் ஸ்கூல் போயிட்டு வந்து நான் போட்டுட்டு போவேன். சரி அப்பதான்.
சத்யா எப்படி? இதுக்கு தான் நான் அம்மாவை கூப்பிட்டேன். பாரு, வந்து பேசின உடனே கொஞ்ச நேரத்துல ஆள் மாறிட்டா. ஆத்தாடி, நம்மளும் எவ்வளோ எவ்வளோ சொல்லி பார்த்தேன்.
சரிடா தங்கம், என் பட்டு குட்டி அழகா போட்டு போவேன் சரியா? ஆ, அப்பாவை எடுத்துட்டு வர சொல்லவா? யூனிஃபார்ம் அப்பாவை எடுத்துட்டு வர சொல்லவா? அர்ஜுனே, பிள்ளைகிட்ட கோவப்பட்டுக்கிட்டு அடிச்சிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இப்படியா பேசுறது? பாத்தியா நான் என்ன சொன்னேன்? கொஞ்ச நேரத்தில் எப்படி சரின்னு சொல்லிட்டா. அது மாதிரி பேசுறீங்களா ரெண்டு பேரும்? அடிக்கிறது தான் உங்களுக்கு தெரியுது.
மா, நான் அடிக்கவே இல்லைம்மா, சத்யாதாம்மா அடிச்சா. நான் எதுவுமே செய்யல அவளை. நான் என்ன சொன்னேன்னா, சாக்லேட் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது எல்லாமே சொல்லி பார்த்துட்டேம்மா, கேட்கவே மாட்டேன்டா. நீ வந்து சாயங்காலம் போட்டுக்கலாம் அப்படி இப்படின்னோடனே என்ன சரின்னு சொல்லிட்டா. இந்த ட்ரிக் எங்களுக்கு தெரியலம்மா. நீ சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டா. நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்கவே மாட்டேன்ட்டா.
பிள்ளைகிட்ட எப்படி பேசணும் எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியலடா. தெரிஞ்சா அப்படி பண்ணுவீங்களா லூசு பயல்களா? சரி சரி, பிள்ளை ட்ரெஸ் எடுத்தாந்து மூடு மாறுறதுக்குள்ளே மாட்டி விட்டுருங்க. இல்லைன்னா திடீர்னு மாறி போய் நான் இதைத்தான் போட்டு போவேன் நின்றுட்டு இருப்பா. மணி ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு, இம்புட்டு நேரமா? மொதவே நீ கூப்பிடுறது இல்லையா?
அப்பா, உன் பேத்தி வைக்கிற பஞ்சாயத்துல 4 மணி ஆனாலும் தீராது போல. என்னால் முடிக்க முடியாது சாமி. நல்ல வேளை நீ வந்து ஒரு நிமிஷத்துல முடிச்சு விட்டுட்ட. சத்யா டென்ஷன்ல நின்னா நான் வந்து பார்க்கையில, சரி டென்ஷன் ஆகாதடி நான் பார்க்குறேன்டி அவளை அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசுறேன் பேசுறேன் பேசுறேன், ஒரு மணி நேரமா பேசுறேன். ம், ஆள் மாறுற ஐடியாவே இல்லை. நீ வந்து 2 நிமிஷம் ஒரு நிமிஷத்துல ஆளை மாய்க்கிட்ட. சரி சரி பரவாயில்லம்மா. சரி நான் மூடு மாறக்குள்ள சத்யா போய் யூனிஃபார்ம் எடுத்துட்டு வா, டபக்குன்னு மாட்டி விட்டுருவோம்.
எல்லாரும் என்ன ஏமாத்த பாக்குறீங்களா? அப்பதான் சாயங்காலம் கோவில் கூட்டிட்டு போக மாட்டியா? அப்போ என்ன ஏமாத்துறியா?
அச்சச்சோ, யாருடா தங்கம் சொன்னது அப்படி? உங்கள் அப்பங்காரன் சும்மா பொய் சொல்லிட்டு இருக்காண்டி. அதெல்லாம் அப்பதான் கண்டிப்பாக கூட்டி போவேன். நீ ஸ்கூல் போயிட்டு வாயேன், நான் எப்படி கிளம்பி இருக்கேன்னு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு. சரி அப்பதான் கூட்டி போகிறேன் அப்படின்னு. நீ பயப்படாத, நான் கண்டிப்பாக கூட்டி போவேன்.
ஏய் அப்பதா, கண்டிப்பா கூட்டி போகணும் சரியா? இந்த சட்டையை பத்திரமா வச்சு துவைக்க கூடாது.
நெசமாக துவைக்கலை, போதுமா?
ஆ சரி. அப்பா டைம் ஆச்சு. யூனிஃபார்ம் எங்க?
அடடே தங்க மகளே, போ சத்யா சீக்கிரம் போ. இந்த என்ன அம்மா ஓடி போய் உனக்கு எடுத்துட்டு வர போறாடா தங்கம், அவ்வளவுதான்.
ஆ சரி அப்பா.
போ சத்யா, ஏண்டி நின்றுக்கிட்டு இருக்க? டிஃபன்லாம் கட்டிட்டியா அந்த பிள்ளைகளுக்கு? சாப்பாடு ஊட்டி விட்டாச்சா? நான் அங்கிட்டு வேலை தோட்டத்தில் கிடக்கும் பார்த்துக்கிட்டே நின்றுட்டேன். சாப்பாடு கூட நூடுல்ஸ் செஞ்சு கொடுக்கவும் அதுக்கு பாட்டுக்கு சாப்பிட்டுச்சுக்க அம்மாச்சி. இந்த ட்ரெஸ்ஸு மாற்ற பிரச்சனை தான் என்னால் ஓயவே முடியல பாரு. மொதவே என்னை கூப்பிட்டுருந்தீங்கன்னா அப்போவே நான் எப்படியாவது பிள்ளைக்கு மாட்டி விட்டுருப்பேன். இவ்வளோ நேரம் கழித்து கூப்பிட்றிய பாரு, மணியே ஆயிடுச்சு. அப்போவே கூப்பிட்டுருந்தா நான் லவுக்குன்னு வந்திருப்பேன்ல.
எனக்கு டக்குன்னு இப்பதாம்மா யோசனையே வந்துச்சு, முதவே கூப்பிட்டுருக்கலாம், நானும் மறந்துட்டேன்.
சரி சரி, சீக்கிரம் பிள்ளைய கூட்டிகிட்டு போ.